ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், pithuku paruppu குழம்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சவுத் சைடில் வந்து இது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக பண்ணுவாங்க. வாங்க அந்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிதுக்கு பருப்புன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடையிலலாம் விற்கிது. அது அந்த பருப்பு வாங்கி கூட பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்மகிட்ட ஒயிட் கலர் மொச்சப்பருப்பு இருந்ததுன்னா அதை வந்து நைட்டெல்லாம் ஊற போட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த தோல் வந்து வந்துடும். ஏன்னா ஆல்ரெடி நைட் ஃபுல்லாக ஊறி இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து தோல் வந்து வந்துடும். அந்த மாதிரி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்து வச்சுக்கிட்டு இதில் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அது போகிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து இதை வந்து நல்லா ஊற விட்டுறோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இந்த மஞ்சள் சேர்த்து இந்த ஊற வச்சிடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சின்ன ஜீரகம் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி இதை நல்ல ஒரு பேஸ்ட்டாக வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து அந்த மொச்சப்பயிர் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணி விட்டு நல்லா பிதுக்கி நல்லா அது வந்து அந்த மொச்சப்பயிரில் இருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்து கழுவி எடுத்துடணும். எடுத்து இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும். அது வந்து வராமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ எடுத்தாச்சு, எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா இதில் புளிப்புக்காக நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இந்த தக்காளி மட்டும்தான். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்துட்டு லைட்டாக உப்பு போட்டு இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வந்து மசிய வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா மஞ்சள் சீரகம், அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசால் பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த வந்து பிதுக்கு பருப்பை வந்து இதில் வந்து போடுறோம். இதில் வந்து போட்டு இந்த கடையில் வாங்குற பிதுக்கு பருப்பாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஸோ இதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த பயருமே வேகணும். ஸோ அதுக்காக தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுரும். இது வந்து வேகட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு மசாலா, தேங்காய் மசாலா வந்து அரைக்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய்க்கு அப்புறம் ஒரு நாலு வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற காப்பில் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகா பொடி வேறு ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். ஸோ சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு, பயருமே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ அரைச்சி வச்ச தேங்காயுமே ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு இந்த தேங்காயெல்லாம் சேர்ந்து குழம்பு வந்து லைட்டாக திக்காகும். ஸோ அந்தளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள் ஓப்பன் பண்ணியாச்சு, கொதிச்சிருச்சு நல்லா குழம்பு. இது இந்த குழம்பு வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் இருக்கும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பயர் வந்து நல்லா மசிஞ்சு வெந்துடணும். வெந்துருச்சுன்னா அப்போ வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும் குழம்பு. மல்லிச்செடி தூவிக்கிறேன். கண்டிப்பாக இந்த குழம்பு ஒரு தடவையாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப.